இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கத்திரிக்காய் தட்டைப்பயிறு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு தட்டைப்பயிரை வறுக்கணும். ஸோ ஒரு சின்ன வடை சட்டியை எடுத்து வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் வந்து 1/4 கிலோ தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன். அதை அப்படியே வடை சட்டியில் போட்டு ட்ரையாக வறுக்கணும். ஒரு 4 to 5 minutes வந்து மீடியம் ஃப்ளேமோட கொஞ்சம் அதிகமாக வச்சு வறுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் கலர் மாறும். நல்ல கலர் மாறுறது நமக்கு தெரியும். மாறும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. வறுத்ததுக்கப்புறம் நம்ம குக்கரில் வச்சு வேக வைக்கணும். அதுக்கு முன்னாடி வறுத்த பருப்பை வந்து கழுவிடுங்க. நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் போட்டுக்கலாம். பருப்பு குக்கரில் போட்டதுக்கப்புறம் பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அரை கையளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணி 8லேருந்து 10 விசில் வர அளவுக்கு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். நான் வந்து 10 விசில் விட்டுருக்கேன். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு. நம்ம தட்டைப்பயிரை வந்து நல்லா வேக வச்சுருக்கோம். இப்போ குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஆட் பண்ணதுக்கப்புறம் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஆட் பண்ணதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வணக்கிக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் கல்லுப்பு எடுத்திருக்கேன். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்ததுக்கப்புறம் கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக வணக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். விளக்கெண்ணெய் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வணக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நம்ம வணக்கணும் அப்படின்னா கத்திரிக்காய் கொஞ்சம் வெந்துடும். இப்போது வேக வச்ச தட்டைப்பயிரை அந்த தண்ணியோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். தட்டைப்பயிறு ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவு புளியை எடுத்து கரைச்சி அந்த தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 200 ml தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா மல்லித்தூளும் மிளகாத்தூளையும் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எடுத்திருக்க மிளகும் சீரகத்தையும் நல்லா இடித்து குழம்புல போட்டுடலாம். இப்போது டேஸ்ட் செக் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலை அப்படின்னா கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு காரம்லாம் செக் பண்ணியாச்சு. அடுத்து குழம்பு நல்லா கொதிக்க வைக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சு கொதிக்க வைங்க. மீடியம் ஃப்ளேமில் 8லேருந்து 10 நிமிஷம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா நல்லா கொதிச்சிரும் குழம்பு. இப்போ நம்ம குழம்பை தாளிக்க போகிறோம். அதுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், மீடியம் சைஸ் வடகம், 4லேருந்து 5 வரமிளகாவை உடச்சி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது மொத்தத்தையும் குழம்புல நம்ம அப்படியே ஊற்றிடலாம்.